நாம பார்க்கிற இந்த இடம் kerala மாநிலத்தில் உள்ள மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள திரூரில் இருக்கும். இந்த திரூர் தான் வரலாற்று சிறப்பு மிக்க அந்த 1921 படுகொலையை நினைவூட்டி கொண்டிருக்கிறது. விடுதலை போராட்டத்தில் muslims செய்த அந்த மகத்தான தியாகத்தை நினைவு கூறக்கூடிய விதமாக பாரவண்டி படுகொலைகள் நினைவாக கட்டப்பட்ட ஒரு நினைவு கட்டிடம் தான் இது. அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. நாம இப்ப இருக்கிறது kerala மாநிலத்தில் உள்ள மலபார் மாவட்டத்தில் உள்ள திருவூரில் இருக்கக்கூடிய கோட்டு பள்ளிவாசலில் நாம் இருக்கோம். ஏன் இந்த பள்ளிக்கு வந்திருக்கோம்னா, இந்த பள்ளியில இங்கு அடங்கப்பட்ட 11 சுகதாக்களை, ஷஹீதுகளை, உயிர் தியாகிகளை பார்க்கும் விதமாக நாம் இன்றைக்கு பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம இப்ப இருக்கக்கூடிய இந்த இடம் kerala மாநிலத்தில் உள்ள மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள கோரங்கத்து ஜும்மா பள்ளி. இந்த கோரங்கத்து ஜும்மா பள்ளியில தான் வேகன் டிராஜடியில அந்த பாரவண்டி படுகொலையில் ஷஹீதான 44 சுகதாக்களுடைய உடல் இங்குதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை நம்ம ஜும்மா பள்ளியில் கபர்ஸ்தானில் அடக்கத்தலத்திலே நாம் இங்கே நிற்கின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், 1921ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 20ஆம் தேதி இந்த மண்ணுக்காக உயிர் நீத்த 44 சுகதாக்கள், உயிர் தியாகிகள் இந்த அடக்கத்தலத்திலே அடங்கப்பட்டிருக்கின்றார்கள். நமக்கு ஜாலியன் வாலாபாக் படுகொலை நமக்கு தெரியும். ஆனால் இந்த ரயில் பெட்டி படுகொலை அல்லது பாரவண்டி படுகொலை, wagontragedy என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்வை நாம் எத்தனை பேர் அறிந்து வைத்திருப்போம்? 1921ஆம் ஆண்டு இங்க இருக்கக்கூடிய திருவூரில் இருந்து போத்தனூருக்கு ரயில் வண்டியில 100 பேரை அங்கே சிறையில் அடைப்பதற்காக கொண்டு செல்கிறார்கள். இங்குள்ள சிறைச்சாலைகளில் எல்லாம் இடமில்லை. இந்திய மண்ணிற்காக மாப்பிள்ளாக்கள் சிந்திய ரத்தம் அதிகமானது, விலை மதிப்பற்றது. மாப்பிள்ளாக்களுடைய போராட்டம் மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டது. ஆங்கிலேய அதிகாரிகளை நடுங்கினார்கள். இந்திய இராணுவத்துல, இந்திய காவல்துறையில muslims தவிர கிறிஸ்தவர்களையும் இந்துக்களையும் எடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஏனால் மாப்பிள்ளாக்களுக்கு அவர்கள் உதவி செய்வார்கள் என்று. மாப்பிள்ளாக்களை கண்டு ஆங்கிலேய அரசு நடுங்கியது. மாப்பிள்ளாக்களுடைய அந்த தியாகத்தினுடைய உச்சம்தான் இது. அவர்களை கைது செய்து அவர்களை அடைப்பதற்கான சிறைச்சாலைகள் இங்கே இல்லை. உடனே என்ன பண்ணார்கள்னா, இங்கிருந்து 180 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷன் வழியாக அந்த கைதிகளை சிறைச்சாலையில் அடைக்குவதற்காக கொண்டு செல்கின்றார்கள். அந்த கொண்டு செல்லக்கூடிய அந்த துயர நிகழ்வு தான் இந்த நாளிலே நாம் நினைவு கூற தகுந்தது. Madras and Southern Maratha MSN CV 1711 அப்படிங்கிற அந்த கேரவன்ல, அந்த ரயில்ல, அந்த வேகன்ல இந்த 100 பேர், 97 பேர் முஸ்லிம்கள், 3 muslim அல்லாதவர்கள், தலையணைக்குள்ள பஞ்சை திணிப்பது மேல ஒரு சின்ன வேகன்ல 100 பேரை மொத்தமா அடைச்சு திணிச்சு கதவை பூட்டி, ஒரு வெளிச்சமும் இல்லை, அவர்கள் மூச்சு விடுவதற்கு கூட காற்றும் இல்லை, வெளிச்சமும் இல்லை. 150 கிலோமீட்டர் இங்கிருந்து பயணம் செய்கிறார்கள். அவர்கள் கதறுகிறார்கள், வெளியே சத்தம் கேட்க முடியவில்லை. அந்த அளவுக்கு போத்தனூர்ல போனோடனே அந்த கதவை திறக்கிறாங்க, 100 சடலங்கள் சரிந்து விடுகிறது. 64 பேருங்கிறாங்க, சில பேர் பிழைத்திருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் 100 பேரும் இறந்ததாகத்தான் வரலாற்று குறிப்பை நாம் பார்க்க முடிகிறது. அவர்களுடைய உடலை அடக்குவதற்கு அங்கே அனுமதி மறுக்கப்படுகிறது. மீண்டும் திருவூருக்கு அந்த உடல்கள் அதே வேகனிலே கொண்டு வரப்படுகிறது. கொண்டு வந்த பிறகு இங்கே கோரங்கத்து ஜும்மா பள்ளியிலே அடக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழும்போது கைனிக்கர மம்முகாஜி என்பவர் ஆங்கில அதிகாரியிடம் போராடுகிறார். அவர்களுடைய உடலை எங்களிடம் கொடுங்கள் என்று போராடி பெற்று இந்த கோரங்கத்து ஜும்மா பள்ளியில 44 உயிர் தியாகியுடைய உடல்களை இங்கே அடக்கம் செய்கின்றார்கள். மீதமுள்ள 11 பேரை கோட்டுப்பள்ளி, இப்ப நாம நின்றுட்டு இருக்க இந்த கோட்டுப்பள்ளியில இங்கே 11 பேரை இந்த இடத்திலே அடக்கம் செய்திருக்கின்றார்கள். அந்த அடக்க ஸ்தலம் தான் இங்கே இருக்கிறது. அந்த அடக்க ஸ்தலம் தான் இன்றைக்கும் நினைவு கூறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே 11 சகிதுகள், சுகதாக்கள் இந்திய நாட்டுக்கு தங்களுடைய இன்னுயிரை அர்ப்பணித்தவர்கள் இங்கே இன்னமும் அவர்கள் சான்றாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய உடல்களை ஆங்காங்கே அடக்கம் செய்திருக்கின்றார்கள். அதே போல 3 இதர மத சகோதர உடல்களை மூத்தூர் மயானத்திலே எரியூட்டப்பட்டதாக வரலாறு குறிப்பிடுகிறது. இப்ப நம்ம கோரங்கத்து ஜும்மா பள்ளியுடைய முஅத்தின் அத்தீஸ் ஹாஜியை வந்து நாம சந்திக்கிறோம். அந்த ரயில்பெட்டி படுகொலைகள், அந்த பாரவண்டி படுகொலையுடைய நினைவுகளை அவங்களுக்கு நம்ம இப்ப கேட்கலாம்.
പ്ലാറ്റ്ഫോമിൽ കൊണ്ടുവന്നിട്ട് അവർ മയ്യത്തുകളൊക്കെ ഇറക്കി. അത് ഏറ്റെടുക്കാൻ ഇവിടെ രണ്ട് മഹാന്മാരുണ്ടായിരുന്നു. ഒന്ന് കൈനിക്കര മമ്മേലി എന്നൊരാളും, പിന്നെ ജയനാട്ടിൽ കമ്മ്യൂണിറ്റിയാക്കാൻ ഒരാളും.
മമ്മിയാതി കമ്മുക്കുട്ടിയാക്ക.
അവർ രണ്ടാളും കൂടിയാണ് ഏറ്റെടുത്തത്. ഏറ്റെടുത്തിട്ട് ഇവിടെ കൊണ്ടുവന്ന് ഇവിടെ കൊണ്ടുവരാൻ ആൾക്കാർ, ഇവിടെ ഉണ്ടായിരുന്ന ആൾക്കാർ ക്ഷണിച്ച് അവർ ആൾക്കാരൊക്കെ ബന്ധപ്പെട്ടിട്ടാണ് അത് ഇവിടെ വെട്ടി ഇവിടെ കൊണ്ടുവന്നത്. കൊണ്ടുവന്ന് ഇവിടെ പൊട്ടിച്ച്
അന്ന് ഇവിടെ 44 ആൾക്കാർ അവിടെ 11 പോയി.
അത് അവർ ഞങ്ങൾ കൊണ്ടുപോയിക്കോളാം, കുറച്ചാൾക്കാർ ഞങ്ങൾ കൊണ്ടുപോയിക്കോളാം, ഇതാണ് അങ്ങനെ ഒരു കൊട്ടാണ്. അല്ലാതെ ഇവിടെ വിചാരിച്ചിട്ടുണ്ട്
അവരൊക്കെ എങ്ങനെ ഉണ്ടായിരുന്നു? അവരൊക്കെ ആൾക്കാർ നല്ല വയസ്സന്മാരാണ് അല്ല?
ആൾക്കാർ നല്ല യൂണിഫോം ഇല്ലില്ല, നല്ല വാങ്ങിക്കാർ.
അത് ഇളஞர்களான நல்ல கருத்துள்ள வாலிபர்கள். 55 பேர் இங்க கொண்டு வந்ததுல 11 பேர் அங்க கொண்டு போயிட்டாங்க. 44 பேரை இங்க அடக்கம் பண்ணாங்க. எல்லாமே பின்ன பயங்கரமா கடிச்சிட்டு மாந்திட்டு மூச்சு திணறிட்டு அந்த மாதிரி ஒரு குளத்துல இருந்ததாமா. அந்த கபரு அந்த மரமாட்டினாங்க இல்லையா, அதுல ஒருத்தர் இவரோட சொந்தக்காரர். அவரு இவர்கிட்ட சொல்லியிருக்காமா, இந்த மாதிரி தான் இருந்தது, நல்லா மேலெல்லாம் முடியுள்ள நல்ல கருத்துள்ள வாலிபர்கள்.
ആരോഗ്യം പെട്ടെന്ന് ആൾക്കാർ ഇറങ്ങി വരൽ തുടങ്ങി.
இங்க இந்த முனிசிபாலிட்டியில ஒரு சேர்மேன் இருந்தார், அபூபக்கர். அவரு 2 மாசமா வேலை செஞ்சுதான் இந்த பேருகளே இப்போ கிடைச்சது. சென்னையில 2 மாசம் அங்க தங்கி அந்த பழைய கால british இதுகளெல்லாம் தேடி எடுத்து அதிலிருந்து தான் இந்த பேர்களை கொண்டு வந்தது. அவரு தான் அதை எடுத்துட்டு வந்தார்.
இந்திய விடுதலைக்காக muslims என்ன செய்தார்கள் என்று கேட்கக்கூடியவர்கள், இந்திய விடுதலைக்காக தம்முடைய வாழ்வை தன்னுடைய உயிரை அர்ப்பணித்தவர்கள், மூச்சுக்காற்றை முழுமையாக கொடுத்தவர்கள் இந்திய muslims என்ற அந்த வரலாற்று சுவடை நூறாண்டு காலம் கடந்தும் அவருடைய பிள்ளைகள் நாங்கள் இன்றைக்கும் நினைவு கூறுகின்றோம். இந்த உயிர் தியாகியுடைய அரிய செயலை வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்காக இந்த இடத்திலிருந்து நாம் பிரார்த்திக்கின்றோம். அவர்களுடைய அந்த தியாகம் வீண் சென்று விடக்கூடாது. இன்றைக்கு இந்தியாவை பிடித்திருக்கின்ற இந்த வகுப்புவாத பேய் விரட்டியடிக்கப்பட வேண்டும். இந்திய muslims இந்த மண்ணின் விடுதலைக்காக பாடுபட்டார்களே, அவர்களுடைய குடியுரிமையை கேட்கக்கூடியவர்கள், அவர்களுடைய அடையாளச் சான்றை கேட்கக்கூடியவர்கள், இதோ இந்த அடக்கத்தலத்திலே வந்து பாருங்கள்.
கோரங்கத்து ஜும்மா பள்ளி.
எங்களுடைய மூதாதையர்கள் இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள், கோட்டூரில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எத்தனை எத்தனை உயிர்கள் இந்த விடுதலைக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த வரலாற்றை நம்முடைய தலைமுறை பிள்ளைகளுக்கு நாம் எடுத்து வைக்க வேண்டிய ஒரு காலத்திலே இருக்கின்றோம். இந்த மண்ணில் இந்திய விடுதலைக்காக பாடுபட்ட அதனுடைய பிள்ளைகள் மீண்டும் உண்மையான வளர்ச்சிக்காக நாம் இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம், பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த பாரவண்டி படுகொலைகள் நம் நெஞ்சத்தில் இந்திய வரலாற்றில் அழுத்தமான காயமாக தடம் பதித்து விட்டது. அந்த வரலாற்றை என்றென்றும் நினைவு கூறுவோம்.